ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் vlog என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தாமரை விதைகள் இருக்குல்ல, அது வந்து ஒரு பேக்கெட் வாங்கி ரொம்ப நாளாக இருந்தது. ஃபஸ்ட்டே கொஞ்சம் செஞ்சுட்டேன், மீதி பாதி இருந்தது. சரி இன்றைக்கி அதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். சும்மா பச்சையாக சாப்பிட்றதுக்கு நமக்கு நமக்குன்னு இருக்குது, சாப்பிடவே முடியல. ஒரு பீஸ் வேறு தெரியாமல் வாயில் போட்டுட்டேன். சும்மா ஒரு கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு இந்த தாமரை விதைகள் வந்துட்டு தேவையான அளவு உள்ளே போட்டுக்கலாம். போட்டுட்டு சும்மா ட்ரையாக வந்துட்டு வறுக்க செய்யலாம். வறுத்ததுக்கப்புறம் லைட்டாக ஒரு 2 மினிட்ஸ் காட்ட வறுத்த பிறகு லைட்டாக உப்பு மட்டும் ஒரு 1/4 ஸ்பூன் காட்ட உப்பு மட்டும் வந்து தூவிக்கலாம். ரொம்ப நிறைய போட்டுறக்கூடாது, அந்த டேஸ்ட்டுக்காக தான். நம்ம இப்போ பாப்கார்ன்லாம் சாப்பிடையில லைட்டாக உப்பு டேஸ்ட்டு தெரியும்ல, அது அளவுக்கு தான். பெப்பர் இல்லைன்னா வந்துட்டு மிளகாத்தூள் ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். எதுனாலும் வந்துட்டு கால் கால் ஸ்பூன் போட்டால் போதும். போட்டுட்டு நல்லா சிம்லேயே வச்சு வறுத்துட்டே இருந்தீங்கன்னா நல்ல ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா முறுக்கு முறுக்குன்னு சூப்பராக இருக்கும். அதே சமயம் உள்ளேயும் சாஃப்டாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து சாப்பிட்றதுக்கு டிட்டோ பாப்கார்ன் அட்டால் இருக்கும். சாப்பிட்டு முடிச்சுட்டு எங்கே கிளம்பிட்டான்னு பார்க்குறீங்களா? சிக்கி சிக்கின்னு ரொம்ப நாள் வந்துட்டு டான்ஸ் கிளாஸ் போகிறியான்னு கேட்டுகிட்டே இருந்தேன். இன்றைக்கி தான் வந்துட்டு அம்மாளுக்கு சரி பக்கத்தில் எல்லோரும் போகிறாங்க நம்மளும் போகலான்னு சொல்லிட்டு ஞானோதயம் வந்திருக்குது. சரின்னு சொல்லிட்டு வெத்தலை பாக்கு பூ தட்சணையெல்லாம் வச்சு டான்ஸ் கிளாஸ் டீச்சர்கிட்ட போய் சேர்ந்தாச்சு. அவங்க வந்து தட்சணை வாங்கிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டெப் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. சரி அவளுக்கு ரொம்ப ஷை டைப் எங்கள் பாப்பா, அதனால் சரி கொஞ்சம் போய் எல்லாத்துக்கிட்டேயும் பழகட்டும் அப்படிங்கிறக்காக சேர்த்து விட்டுருக்கேன். அதுவும் இல்லாமல் வீட்டில் வந்துட்டு சும்மா பாட்டு போட்டாலே ஆடிட்டே இருப்பாள், ஏதோ ஒன்று தையத்தக்கான்னு சொல்லிட்டு. சரி டான்ஸ் கிளாஸ்லேயாவது போயிட்டு கொஞ்சம் நேரம் வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரட்டுங்கிறக்காக அனுப்பிச்சிருக்கேன். 6 to 7 வந்து வீக்லி 2 டேஸ் வந்து கிளாஸு. சரி போகட்டும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கேன். கொஞ்ச நேரம் நின்று என்ன பண்ணுறேன்னு சொல்லி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். டீச்சரும் வந்துட்டு எல்லா குழந்தைங்களையும் நிற்க வச்சு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. கொஞ்சம் பெரிய குழந்தைங்களுக்கெல்லாம் இவங்க சொல்லி கொடுப்பாங்க. ஸ்டார்டிங்கில் வந்திருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் வந்துட்டு அரங்கேற்றம் பண்ண ஒரு பெரிய பொண்ணு வந்துட்டு டீச் பண்ணிகிட்ருப்பாங்க. இன்றைக்கி மத்தியானம் லன்ச் மெனு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சூர மீன் சுக்காவும் அப்புறம் சிக்கன் கிரேவியும் வச்சுருந்தேன். நான் வந்துட்டு அது வீடியோ எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். இன்றைக்கி நைட்டும் வந்துட்டு அந்த சுக்காலேயே வந்து கொஞ்சம் இருக்குது, அப்புறம் சிக்கன் கிரேவியும் இருக்கிறங்காட்டிக்கு நைட்டுக்கு தோசை இல்லைன்னா சாப்பாடே வச்சு நைட்டு டின்னர் வந்து முடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். எங்கள் குழந்தைங்கள்லாம் நான்வெஜ் அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்டாங்க. சும்மா லைட்டாக ஒரு பீஸ் 2 பீஸ் அதோடு சாப்பிட்டுட்டு நிறுத்திக்குவாங்க. அதனால் இதுவே போதுமானதாக இருக்கும். இதோட இன்றைக்கி ஈவினிங் விலாக் முடியுது. வீடியோ பிடிச்சிருந்துன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.